Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஹோட்டல் ஸ்டைல் kuska, அதாவது plain biryani எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு easy யான recipe. ஹோட்டலில் செய்கிற அதே டேஸ்ட் வரணும் அப்படின்னா என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வீடியோவில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நான் இன்றைக்கி வந்து தம் மெத்தடில் தான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இதே recipe யை நீங்கள் குக்கர்லையும் செய்யலாம். குக்கரில் எத்தனை விசில் விடணும் அப்படிங்கிறதையும் வீடியோவில் டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த kuska எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி குஸ்கான்னு பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசியில் தாங்க செய்ய போகிறேன். அதோட அளவு மெஷரிங் கப்பில் 2.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். அளவில் சொல்லணும் அப்படின்னா 1/2 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. இந்த குஸ்காவை நீங்கள் பாஸ்மதி அரிசிலையும் செய்யலாம், சீரக சம்பா அரிசிலையும் செய்யலாம். தண்ணியோட அளவு ஒன்று தான். நீங்கள் வீட்டு சாப்பாட்டு அரிசியில் செய்ய போகிறீங்கன்னா மட்டும் தண்ணி அளவு கொஞ்சம் மாறும். இப்போ இதை வந்து கழுவிட்டு ஊற வைக்கணுங்க. இப்போ ஊற வைக்க வேண்டாம். இந்த குஸ்காவுக்கு தேவையான சாமான்கள்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம எப்போ ஊற வைக்கணுங்கிறத சொல்கிறேன். இப்போ kuska செய்ய போகிறதுக்கு முன்னாடி, அதாவது அடுப்பில் பாத்திரத்தை வச்ச உடனே இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. இது ஊறுறது ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஊறணும். அது எல்லா சாமான்கள் வதங்குறதும் அது ஊறுறதும் சரியாக இருக்கும். இப்போ இதில் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெயோட அளவுன்னு பார்த்தோம்னா நான் வந்து 1/2 கப்பு எண்ணெய் எடுத்திருக்கிறேன். அதில் ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். குஸ்காவுக்கு ரொம்ப அதிகமாக நெய் சேர்த்துறாதீங்க, நல்லா இருக்காது. இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்க போகிறோம். அதாவது 2-3 பிரிஞ்சி சேர்த்துக்கோங்க. நல்லா பெரிய சைஸில் இருக்கிற பட்டை 3 சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கிராம்பு 5லேருந்து 6 நல்லா பூ வந்து உடையாமல் அந்த மொட்டுக்களோட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அது வாசனை உங்களுக்கு நல்லாயிருக்கும். கூடவே வந்து ஒரு 3 பச்சை ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஜாவித்ரி, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு மராத்தி மொக்கு. இந்த அளவுக்கு நீங்கள் ஸ்பைசஸ் சேர்த்திங்கன்னா தான் அந்த வாசனை குஸ்காவோட வாசனை மாதிரி நல்லா இருக்கும். கம்மியாக சேர்த்திங்கன்னா அந்த வாசனை கம்மியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ எல்லாம் நல்லா ஓரளவு பொரிஞ்சு லைட்டாக செவக்க ஆரம்பிக்குது. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயங்க ஒரு மீடியம் சைஸில் எடுத்து நல்லா நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 170 கிராம் அளவுக்கு வெங்காயம் இருந்துச்சுங்க. மெஷரிங் கப்பில் சொல்லணும் அப்படின்னா ஒரு 2 கப் அளவுக்கு வெங்காயத்தை நறுக்கிட்டு சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த குஸ்கா காரத்துக்கு முக்கால்வாசி காரம்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா தான். அதனால் பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 7 பச்சை மிளகா கீறி விட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் பச்சை மிளகா நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கணும். வெங்காயம் நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு விழுதாக சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். நல்லா பெரிய பல்லாக 5 பல்லு பூண்டும் 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியும் நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். இது ஒரு பாதி அளவு வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். இது ரெண்டும் போட்டு இந்த எண்ணெயில் வதக்கிறப்ப அந்த குஸ்காவோட கலர் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அது கருகிடாமல் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனையும் போயிடுச்சு, அதை போட்டிருக்க மசாலாவோட பச்சை வாசனமும் போயிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் புதினா மல்லி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஒரு அரை கட்டு எடுத்துருக்கிறேன். அதாவது பொடியாக நறுக்கினதோட அளவு உங்கள் கைப்பிடியால் ஒரு அரை கைப்பிடி எடுத்து சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். ரெண்டுமே சரிசமமாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு எல்லாமே வதங்கி பக்குவமாக வந்துருச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா தான் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். அதே அளவு 150 கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துருக்கிறேன். தக்காளியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 2 மீடியம் சைஸ் தக்காளி, நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் 1.5 கப்பு தாங்க இருக்கும். இது 2 கப்பு இருக்காது. இப்போ இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த மசாலுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி குழஞ்சு நல்லா இந்த அளவுக்கு தொக்கு மாதிரி வதங்கி வந்துருச்சு பார்த்தீங்களா. மிதமான தீயிலே நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இதில் அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக தயிர், அதாவது 1/3 கப்புன்னு உங்கள்கிட்ட மெஷரிங் கப்பில் இருந்துச்சுன்னா அதில் 1 கப்பு திக்கான தயிராக சேர்த்துக்கணும். தயிர் முக்கியமாக புளிக்கக்கூடாதுங்க. இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த போட்டிருக்கிற அந்த மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் போட்டோம் இல்லையா, அதை வதக்க வதக்க அந்த எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு தொக்கு மாதிரி இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கும். ரொம்ப சுருள சுருள வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி இருக்கப்ப இதில் ஒரு அரை கப்பு தண்ணி இருக்குது அப்படின்னு நம்ம மெஷர்மெண்ட் வச்சுக்கிட்டு மிச்சத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றுனோம்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றிக்க போகிறோம். இப்போ எந்த கப்பில் நம்ம அரிசி அளந்தோமோ அதே கப்பில் தாங்க நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். அப்போ தான் அளவு சரியாக வரும். நான் இன்னைக்கு வந்து 2.5 கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் அரிசி எடுத்திருந்தோம். அதுக்கு 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி அப்படின்னு கணக்கு வச்சிங்க அப்படின்னா நமக்கு 4 கப்பு வரும். 4 கப்பில் ஏற்கனவே அரை கப்பு அந்த மசாலா இருந்துச்சு இல்லையா, அதனால மிச்ச அரை கப்பு மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். இதே அளவு தாங்க சீரக சம்பா அரிசிக்கும் இருக்கும். சீரக சம்பா அரிசியை 10-15 நிமிஷம் ஊறினா போதும். ஆனால் பாஸ்மதி அரிசியை 25 நிமிஷம் ஊற வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சரியாக இருக்கும்.
இப்போ இந்த குஸ்காவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நமக்கு உப்பு சேர்த்தா சரியாக இருக்கும். ஏற்கனவே நம்ம வதக்கிறப்ப 1 டீஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ 2 டீஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த தண்ணி வந்து லைட்டாக ஒரு கல் உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அரிசி வெந்ததுக்கப்புறமா சாதத்துக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் திரும்ப 1 டீஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கல் உப்பு அப்படின்னா கொஞ்சம் கூட எடுக்குங்க, டேபிள் சால்ட்டுனா சரியாக இருக்கும். இப்போ நான் சொன்ன அளவு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த கொதிக்கிறதுக்குள்ளே இந்த அரிசி 25 நிமிஷம் ஊறிடுச்சு. தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா தள தளன்னு மீடியம் ஃப்ளேமில் தாங்க கொதிக்க வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடக்கூடாது. இப்போ அடுப்பை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு அரிசியை சேர்த்துக்கோங்க. அரிசியில் எதுவும் எக்ஸ்ட்ரா தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சரியாக இருக்கும் நான் சொன்ன அளவு. ஊற வச்ச அரிசியை போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் மெதுவாக கலரி கொடுங்க, இல்லாட்டி ஊறினதுக்கு அரிசி வந்து உடஞ்சி போயிடும். இதை கலந்த உடனே நம்ம தம் போட்டுடலாம். நம்ம வந்து எல்லாம் கலந்து அரிசி பாதி தண்ணி பாதியாக வந்ததுக்கப்புறமா செய்யணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு மேலே அலுமினியம் ஃபாயிலோ அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் கிளாத்தை வச்சுட்டு அந்த மூடியை நல்லா டைட்டாக ஆவி போகாத மாதிரி மூடி விடுங்க. நல்ல ஒரு தோசை கல்லை வந்து சூடு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சுருங்க. எக்காரணத்தையும் நமக்கு அடி பிடிக்காது. பிகினஸாக இருந்தாலும் இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மூடிக்கு மேலே ஒரு கல்லை வச்சு வெயிட்டை வச்சுருங்க. இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கும் அதாவது லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் வந்து அடுப்பை வச்சுருங்க. கரெக்டாக 35 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கர் அப்படின்னா 2 விசில் வச்சிங்கன்னா போதும், நமக்கு வந்து கரெக்டாக ரெடியாகி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 35 நிமிஷம் டைமர் வச்சுருந்தேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மேலே இருக்கிற அலுமினியம் ஃபாயிலை எடுக்கிறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக எடுங்க. ஏன்னா ஆவி நம்ம கையில் பட்டுச்சு அப்படின்னா கை வந்து சூடாக போயிடும். இப்போ ஓப்பன் பண்ணோன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கலந்த உடனேயே தம் போட்டோம் இல்லையா. நல்லா ஒரு ஷார்ப்பான கரண்டியை வச்சு ஓரம் போல் கலரி கொடுங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்காதுங்க நீங்கள் தோசைக்கல்லில் நம்ம வச்சுருந்ததுனால. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டான தண்ணி அளவு, ஊற வச்ச விதம் எல்லாம் சேர்த்தனால குஸ்கா நல்லா கம கமன்னு நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு வந்திருக்கும். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும் பாருங்களேன், சேமியாவா அது பாஸ்மதி அரிசியா அப்படிங்கிற அளவு கண்டுபிடிக்காத அளவுக்கு நல்லா வந்து பக்குவமாக வெந்திருக்கு. வர வரனும் இல்லை, ரொம்ப குழஞ்சும் போகலை. இதுக்கு மேலே எண்ணெயில் பொரிச்ச ப்ரெட்டை சேர்த்துக்கோங்க. இது போட்டு நல்லா கலந்துட்டு சாப்பிட்றப்ப அந்த ப்ரெட்டுக்கும் குஸ்கா டேஸ்ட்க்கும் அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக மேலே அழகுக்காக புதினா மல்லி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குறேன்.
நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் kuska ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.